அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பெயரில் இருபத்தாறு லட்சம் ரூபாய் பண மோசடி செய்ததாக மதுரை ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. தமிழக கூட்டுறவுத்துறை அமைச்சராக பதவி வகித்த Sellur K. Raju இரண்டாயிரத்து பதினொன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை பதவி வகித்தார். இந்த நிலையில் செல்லூர் ராஜுவின் பெயரை பயன்படுத்தி மதுரை பழங்காநத்தம் அதிமுக வட்ட செயலாளர் ராஜாராம் என்பவர் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கூட்டுறவுத்துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறியுள்ளார். இதனை நம்பி மதுரை திருப்பரங்குன்றத்தை சேர்ந்த திருமுருகன் என்பவர் முள்ளிப்பள்ளத்தை சேர்ந்த ரஞ்சித் குமாரிடம் ஐந்து லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாயும், தென்பரங்குன்றத்தை சேர்ந்த தமிழரசனிடம் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயும் பெற்றுள்ளார். அதேபோல் மொத்தம் ஏழு பேரிடமிருந்து திருமுருகன் இருபத்தாறு லட்சம் ரூபாய் பணம் வசூலித்து மதுரை பழங்காநத்தம் அதிமுக வட்ட செயலாளர் ராஜாராமிடம் வழங்கியுள்ளார். பின்னர் திருமுருகன், ராஜாராம் ஆகிய இருவரும் சேர்ந்து செல்லூர் ராஜுவின் மருமகனிடம் பணத்தை கொடுத்ததாக கூறப்படுகிறது. மூன்று ஆண்டுகளாகியும் வேலை வாங்கி தராமலும் பணத்தை திருப்பி தராமலும் கொலை மிரட்டல் விடுப்பதாகவும் திருமுருகன் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் சம்பந்தப்பட்டவர்களிடம் விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என திருமுருகன் மதுரை மாநகர காவல் ஆணையாளர் லோகநாதனிடம் புகார் மனு அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
நேரடியாக டிவிஎஸ் நகரில் உள்ள கே ராஜாராம் முன்னாள் அமைச்சர், தற்போது சட்டமன்ற உறுப்பினர் Sellur K. Raju அவர்களின் அரசியல் உதவியாளர் வீட்டிற்கு அழைத்து சென்று பணத்தை கொடுத்துள்ளார். மாத மாத மாதமாக வேலையும் கிடைக்கவில்லை, பணமும் கிடைக்கவில்லை. இவர் அப்போதைய எடப்பாடி ஆட்சியில் இறுதி காலத்தில், கொரோனா காலத்தில் திருப்பரங்குன்றம் காவல் உதவி ஆணையாளர் அவர்களிடம் புகார் கொடுத்த பொழுது பணம் வாங்கிய கே ராஜாராம், நான் கொரோனாவில் இருக்கிறேன், காரைக்குடி அலுவலகத்தில் மருத்துவமனையில் இருக்கிறேன், நான் வர முடியாது என்று சொல்லிவிட்டார். பிறகு பணம் கொடுத்தவர்களும் இவர்களும் சேர்ந்து கேட்ட பொழுது ஒரு இடத்திற்கு வர சொல்லி டிவிஎஸ் நகரிலே ஒரு முட்புதற்குள் சென்று இவரை அடித்து காயப்படுத்தி துன்புறுத்தி தினேஷ்குமார் என்கிற ஒரு பணம் கொடுத்த வேலைக்காக பணம் கொடுத்த பையன் என்னோட அப்பாவை அடித்து அந்த பழங்காநத்த பாலத்துக்கு கீழே இருக்கிற எம்ஜிஆர் சேலை பக்கத்தில் தான் ராஜாராமுடைய அலுவலகம், அங்கே இறக்கி விட்டுட்டு போயிட்டாங்க. இதன் அடிப்படையில் இந்த மாதம் வரையும் ஆடி மாதம் வரையும் பணம் கேட்க கேட்க வேலை கேட்க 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 அவர் தலை என்ன தெரிஞ்சதை பாரு தெரிஞ்சதை பாரு தெரிஞ்சதை பாருன்னு அப்படி சொன்னார். அதனுடைய அதன் பிறகு பிறகு இப்போது மாநகர காவல் ஆணையர் அவர்களிடம் குறைதீர்க்கும் நாளில் கிரீவன்ஸ் டேல இன்னைக்கு மனு கொடுக்க வந்திருக்கோம்.